රනිල්ගෙන් හෙට ප්‍රකාශයක් என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. வீரகேசரி பத்திரிகை பட்டலந்த ஆணைக்குழு விவகாரம் நாளை விசேட அறிக்கையை வெளியிட உள்ள ரணில் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிடவிருக்கிறார். அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள முக்கிய விடயங்கள் மற்றும் ஆணைக்குழு முன்வைத்துள்ள பரிந்துரைகள் குறித்து அவர் கருத்து தெரிவித்துள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சி தெரிவிக்கிறது என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த விவகாரம் தொடர்பாக சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க நேற்று வெள்ளிக்கிழமை பார்லிமெண்டத்தில் பட்லந்த ஆணைக்குழு அறிக்கையை சமர்ப்பித்திருந்தார். அத்தோடு அந்த அறிக்கையை சட்டமா அதிபருக்கு அனுப்பி ஆலோசனை பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் தெரிவித்திருக்கிறார். இந்நிலையிலேயே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதுகுறித்து விசேட அறிவித்தல் ஒன்றை வெளியிட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பட்டலந்த வதை முகாம் மாத்திரமன்றி நாட்டில் இடம்பெற்ற ஏனைய மனித உரிமைகள் மீறல்கள் தொடர்பிலும் விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் என பல தரப்பினரும் வலியுறுத்தி வருகின்ற நிலையில்தான் இப்போது நாளைய தினம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான விசேட அறிக்கை ஒன்றை காலை வேளையில் வெளியிடப் போவதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய செய்தியாகவும் லங்காதீபத்தினுடைய செய்தியாகவும் அந்த செய்திகள் இடம்பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.